போகும். ம்.
Hi, hello, good evening, welcome to live chat.
இந்த பத்தி ஓட்டுவா.
வாங்க.
நான் போட்டுக்கிட்டா நீ போட்டுக்கிறியா? நான் நான் போட்டுக்கிறேன்.
அந்த கல்லெல்லாம் ஓரம் போட்டுருங்க, விழுந்துடாதீங்க.
நான் நான் போட்டுக்கிட்டா?
ம்
நான் போட்டுக்கிட்டா?
போட்டுக்கோங்க. காலில் கீழ இடிச்சுக்காதீங்க,
ஆ?
இடிச்சுக்காதீங்கடா.
சரிம்மா. கல்ல உடமா வச்சுட்டா. இங்க வச்சுறேன்.
அப்படி போடக்கூடாது. கால் அப்புறம் ஒன்று தான் கல் குத்தும். வேற அந்த சின்ன அப்புறம் தான் குத்தும்.
ஏய், எத்தி துப்பல. வா. ஏய், என்ன என்ன?
மது அவ தானே போட்டு வந்தா, அவள்கிட்ட கொடுத்துறேன்.
ஆ?
தீக்ஷாட்ட கொடுக்க சொல்கிறேன்.
ஏய், தண்ணி ஊத்தலா? ஆ, சரி, தண்ணி ஊத்தலையா?
அப்புறம் தான் ஊற்றணும், வெயில் அடிக்குதுல்ல.
வாங்க, புகை வருது.
குட் ஈவினிங்மா. குட் ஈவினிங்ண்ணா. என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சாச்சா?
இது நான் தான் பச்சு ஓட்டுவோம். ஓகே, நான்
டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? பிளேஸ் சூப்பர். ஆமாண்ணா, அதனால தான் ஈவினிங் ஆனால் மொட்டை மாடிக்கு வந்துடுறது.
நான் தான் பச்சு ஓட்டு.